வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனை காவிர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. நாடி தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ. மாட கூடற் பதிஞான வாழ்வை சேர தருவாயே. பாடற் காதல் புரிவோனே பாலை தேனொத்தருள்வோனே ஆடர் தோகை கினியோனே ஆனை காவேர் பெருமாளே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. நாடி தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ. மாட கூடற் பதிஞான வாழ்வை சேர தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.